வரல, இருக்கீங்களா இல்லையா?
சாப்பிடுறியா?
இருந்தாலும் கமிட்டிக்கு வரவும்.
இரு அணிகளும் சிறந்த அணிகள். நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க இரண்டு அணிகளுக்கும்.
எதிர்த்து ஆட வேண்டிய அணி விஜே பிரதர்ஸ் மதுரை. விஜே பிரதர்ஸ் எல்லாம் போங்கப்பா.
கையில வைங்கண்ணே, அண்ணே கையில வச்சு விளையாடுங்க. குமிலாங்குளம் அணியின் சிறந்த கார்னர் மாஸ் ப்ரோ அவர்களுக்கு வாழ்த்துக்கள். வெள்ளரிக்காய் வியாபாரம் கதிர்.
வெள்ளரிக்காய் அன்பளிப்பு செய்த கதிர்வேல் அவர்களுக்கு அயனார் கம்பெனி சார்பாக வாழ்த்துக்கள், நன்றி.
வெளியே உட்காருங்க எல்லாருமே. லைன் நம்பர் எங்கே? அங்க பின்னாடி மாப்பிள்ளை வெள்ளரிக்காய் சாப்பிடுறியா? அண்ணே கயிறை விட்டு வெளியே உட்காருங்க. அடே சின்ன பிள்ளைகளா, ஏய் கயிறை மாப்பிள்ளை ஸ்ப்ரே குடியா. அந்த கயிறுக்கு வெளியே பூரா வெளியே உட்காருங்க பாலாஜி, எல்லாத்தையும் வெளியே உட்காருங்க Balaji. Last five minutes of the play. எல்லாருமே வெளியே ஏத்தி விடு, கயிறுக்கு வெளியே உட்கார விடு. அரிய பூராத்த வெளியே உட்கார சொல்றான், கயிறுக்கு வெளியே.
ஸ்ரீ அய்யனார் கபடி குழு பனைக்குடி பி. அதை ஏற்று ஆட வேண்டிய அணி விஜே பிரதர்ஸ் மதுரை. ரெடியா இருங்கப்பா, மேட்ச் முடிய போகுது.
குமிலாங்குளம் ரெண்டு, கல்குறிச்சி மூணு.
விஜே பிரதர்ஸ் வேலை வெயிட் போடவே என்ன வரல, இருக்கீங்களா இல்லையா?
Super right, super right.
அடுத்த மேட்ச் உங்களுக்கு மேட்சே முடிய போகுது, வெயிட் போட போகலையா?
ரெண்டு ரெண்டு.
பி எடை போட போவானே, ஐயா சும்மா நிக்கிறானே போவானே. கல்குறிச்சி மூணு வெற்றி புள்ளிகள், குமிலாங்குளம் நாலு வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
லாஸ்ட்
கல்குறிச்சி மூன்று, குமிலாங்குளம் நாலு.
மந்திரியோட சி ஏ புதூர் இடமுறை போங்களே. வேகமா இடம் போட்டீங்கன்னா அதுக்கடுத்து வேகமா எல்லாம் டைம் கொடுப்போம், எல்லாம் விளாண்டு போலாம்.
சேதுபதி நினைவாக எஸ்பி புதூர் ரெடியா இருங்கப்பா.
Last two minutes of the play, கடைசி இரண்டு நிமிடம் மட்டுமே. குளம் ஐந்து, குமிலாங்குளம் ஐந்து,
அஞ்சு அஞ்சு.
கல்குறிச்சி ஐந்து, குமிலாங்குளம் ஐந்து.
மதுரை வெயிட் போட்டாச்சாடா?
மதுரை வெயிட் போட போறாங்க. பணக்குடி போய் ஒரு ஆள் கேட்ட ரெண்டு வெயிட்ட பாருங்க போங்க, அப்புறம் சங்கடப்படாதீங்க.
ஆப்பு கண்டு கமிட்டி அந்த.
புதூர் எஸ்பி புதூர் மந்திரியோட சி எடை போட போங்கனே. அல்லது செத்து மடி.
அஞ்சு அஞ்சு ஈச்சு தேர்ட் ரைடு.
தரமான ஆட்டமியா, பூரா நொறுக்குங்கயா, சூப்பர்யா. கல்குறிச்சி அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. சபாசியா, தரமான ஆட்டம். நடைபெற்ற ஆட்டத்தில் கல்குறிச்சி அணியினர் வெற்றி பெற்ற உறவுடைய அயனாகொடி குழு சார்பாக வாழ்த்துக்கள். குமிலாங்குளம் அணியினருக்கு வாழ்த்துக்கள்.